உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா மே மாசம் அப்படின்னாலே தமிழர்களுக்கு ஒரு துக்கமான மாதமா தான் கருதப்படும். ஏன் அப்படின்னா இந்த மே மாதத்துலதான் ஈழத்துல நடந்த இறுதி போர் முடிவுக்கு வந்தது. அப்பதான் முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிற இடத்துல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் ஒரே நாள்ல கொன்றொழிக்கப்பட்டாங்க. அதனால உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே இந்த மே பதினெட்டை இன அழிப்பு நாளா அனுசரிச்சுட்டு வர்றாங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லாம தமிழகத்தை சார்ந்த தமிழர்களும் தமிழ்நாட்டுல மே பதினெட்டு அப்படிங்கிறத ஒரு துக்க நாளா தான் அனுசரிச்சுட்டு வர்றாங்க. அதுலயும் குறிப்பா Tamil தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே மே பதினெட்டு அன்னைக்கு ஒரு துக்க நாளா தான் அனுசரிப்பாங்க. மிகப்பெரிய கொண்டாட்டங்கள் எதுவும் ஈடுபட மாட்டாங்க. அதே நேரத்துல தமிழ்நாட்டிலே இருந்துகிட்டு தங்களை தமிழர்கள் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்ற திராவிடர்கள், அதுலயும் குறிப்பா தெலுங்கர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மே பதினெட்டு அன்னைக்கு கட்டாயமா ஒரு கேளிக்கை நிகழ்ச்சியை நடத்துவாங்க. அதன் தொடர்ச்சியா தான் இந்த ஆண்டு மே பதினெட்டு அன்னைக்கு vishal reddy அப்படிங்கிற ஒரு தெலுங்கர் கன்னியாகுமரியில ஒரு மிகப்பெரிய கேளிக்கை நிகழ்ச்சியை நடத்த போறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி தான் விரிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில இந்த vishal reddy அப்படிங்கிற நடிகர் கிட்ட Tamil திரையுலகில தெலுங்கர்கள் ஆதிக்கம் அதிகம் இருக்கே அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, நான் தமிழர் இல்ல அப்படின்னு யார் சொன்னது? சென்னையிலே பிறந்து சென்னையிலே வளர்ந்து இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னா எப்படி தமிழன் இல்லாம போவேன் அப்படின்னு எகத்தாளமா கேள்வி கேட்டாரு. அது மட்டும் இல்லாம நான் தமிழன் அப்படின்னு யாருக்கிட்டையும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இல்ல அப்படின்னு சொன்னாரு. அதை நீங்களே பாருங்க.
தெ- தென்னிந்திய அஹ், சினிமா சங்கங்கள்ல Tamil அல்லாத வேற்று மொழிக்காரர்களுடைய ஆதிக்கம் வந்து இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ நாங்கெல்லாம் Tamil இல்லைன்றது, தமிழ்காரங்க இல்லைன்றது யார் வந்து சொன்னாங்க? இது சென்னையில பிறந்து சென்னையில வளர்ந்து சென்னையிலேயே இருந்து நான் யாருக்கு ப்ரூவ் பண்ணணும்? முதல்ல வந்து I think சீமான் அண்ணனுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இந்த தெலுங்குக்காரன் வந்து எல்லா சங்கத்திலயும் போய் நிக்கிறான்னு. அப்புறம் வேற யார் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் யார் நான் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நான் நல்லது பண்றதுக்கு வந்து நான் தெலுங்குக்காரனா இருந்தா என்ன, மலையாளத்துக்காரனா இருந்தா என்ன, வந்து வேற எந்த காரனா இருந்தா என்ன, அது வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வேற்று மொழின்னு. This is தமிழ்நாடுங்க. This is everyone are coexisting. It is it is we are all coexisting together. So let us not bring that. அந்த டாபிக்கே வந்து எனக்கு நான் யூஸ்வலா அதை அவாய்ட் பண்ணிடுவேன். Not because I am not a Tamilan, because I don't want to address that issue at all. That is not the most important thing. இப்ப இன்னைக்கு இருக்கிற இருக்கிற பிரச்சனைகள்ல, இன்னைக்கு இருக்கிற விஷயங்கள்ல வந்து தமிழக தமிழ்காரன் தான் வந்து இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம்.
அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்டது போல இன்னைக்கு வரைக்குமே Tamil திரையுலகில ஆதிக்கம் செலுத்துவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தெலுங்கர்கள் தான். பெரும்பாலான நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள், பின்னணி பாடகர்கள், தயாரிப்பாளர்கள் இப்படி பல பேரு தெலுங்கர்களா தான் இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட இதை பத்தி கேள்வி கேட்கும் போது இங்கேயே வாழ்ற நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு வாய்க்கூசாம பொய் சொல்லுவாங்க. ஆனா ஆந்திராக்கு போய் நானும் ரெட்டி தான் அப்படின்னு தெலுங்குல மாத்தலாடுவாங்க.
ఈ అబ్బాయి రెడ్డియా, ఈ అబ్బాయి రెడ్డి అని ఎవరు అడగలేదు.
కానీ ఒక నటుడుగా సినిమాలో వచ్చిన తర్వాత నేను నా పేరు చెప్పేది కంటే ఎదుటోళ్ళు వచ్చి వీడు రెడ్డి, వీడు రెడ్డి అని చెప్పేవాడు. ఎందుకంటే నేను పోటీకి రెడీ, ఏదైనా ఒక చెడ్డది జరిగేటప్పుడు అది మంచిదిగా మార్పడానికి వీడు రెడీ అని వాళ్ళే చెప్తారు.
உண்மையிலே தெலுங்கர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறத பத்தியோ திரைப்படங்களை நடிக்கிறத பத்தியோ யாரும் இங்க பேசல. ஆனா தன்னை தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிற நீங்க உலக தமிழர்கள் எல்லோருமே துக்க நாள அனுசரிக்கக்கூடிய மே பதினெட்டு அன்னைக்கு ஏன் இந்த மாதிரி கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்துறீங்க? நீங்க கேளிக்கை நிகழ்ச்சி நடத்த வேணாம் அப்படின்னு நீங்க யாரும் சொல்லல. ஆனா அதுக்கு மே பதினெட்டு தான் கிடைச்சதா? எப்படி ஒவ்வொரு தடவை தமிழர்கள் ஏதாவது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியோ இல்ல துக்க நாளோ அனுசரிக்கும் போது மிகச்சரியா அன்னைக்கு கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க? இதே போலதான் சமீபத்துல நார்வே அப்படிங்கிற நாட்டுல மன்னர் மன்னனும் பாரிசாலனும் போய் ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சாங்க. ஆனா இப்படி தமிழர்கள் ஒன்று கூடுவதை பொறுக்காத தெலுங்கர்கள் அதே நாள் நார்வேல ஒரு கேளிக்கை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாங்க. இதே போலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்துல இனப்படுகொலை நடந்துட்டு இருந்த அதே வேளையில இங்க தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த Karunanithi அவரோட கலைஞர் தொலைக்காட்சியில நமிதா வச்சு மானாட மயிலாட நிகழ்ச்சி நடத்தினாரு. இப்படி நாங்க இங்கேதான் பிறந்தோம், இங்கேதான் வாழ்றோம், நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு மார்த்தட்டிக்கிற நீங்க ஏன் எப்போதுமே தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கீங்க? குறைஞ்சபட்சம் மே பதினெட்டாம் தேதி அந்த நிகழ்ச்சியை வைக்காம பத்தொன்பதாம் தேதியோ இல்ல அதுக்கு அடுத்த நாட்களே வச்சிருக்கலாம். ஆனா வேணுக்கும்னே மே பதினெட்டு அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை வச்சு தமிழர்கள் யாருக்குமே ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை நினைவுக்கு வராம பண்ணிடணும், தமிழர்களை கேலி கீழே வச்சிருக்கணும் அப்படிங்கிற திராவிடர்களின் திருட்டுத்தனம் தான் இந்த நிகழ்ச்சி. இப்படி எல்லாம் பண்றீங்களே அது ஏன் அப்படின்னு கேட்டா உடனே நம்மள இன வெறியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் குறிப்பா கன்னடரான பிரகாஷ் ராஜ் என்ன சொல்றாரு அப்படின்னு கேளுங்க.
ஏன் Tamil சினிமா சென்னையில எல்லா மொழிகளும் இருந்த ஒரு சினிமா, காசி சினிமாவின் காசி இது. எல்லா மொழிக்கு சார்ந்தவங்களும் தயாரிப்பாளர்களா இருக்காங்க, நடிகர் சங்கத்துல இருக்காங்க, இயக்குனர் சங்கத்துல இருக்காங்க. அப்ப எல்லாம் மொழி ஜாதி வரல, இப்போ வருதா உங்களுக்கு மொழி ஜாதி? நம்ம தானே ஒருத்தன் கேட்கும்போது கேட்டேன், என்ன நீ கன்னடக்காரன் தமிழன் இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு. என் அளவுக்கு Tamil பேச தெரியாது உனக்கு, என் அளவுக்கு Tamil இலக்கியம் தெரியாது உனக்கு, என் அளவுக்கு Tamil சினிமா எடுக்கல நீ, என் அளவுக்கு Tamil திறமை திறமைகள் நீ தேட்டருக்கு வெளியே வாழ்க்கையில முன்னாடி எடுத்து வரல, நீ எப்படி சொல்லலாம் என்ன? அதை பாருங்க அவங்களோட குற்றச்சாட்டு.
இதே பிரகாஷ் ராஜ் தான் ஆந்திராவில் நடந்த நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட போது அங்க இருந்த தெலுங்கர்கள் எல்லாம் கன்னடரான உனக்கு தெலுங்கு திரையுலகில் என்ன வேலை அப்படின்னு சொல்லி அவர் போட்டியிடாம பண்ணாங்க. அங்கெல்லாம் வாய் மூடிட்டு இருந்த பிரகாஷ் ராஜ் இங்க தமிழ்நாட்டை வந்து நமக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காரு. இதைத்தான் ஒரு பழமொழியா சொல்லுவாங்க, அதாவது நரிக்கு நாட்டாம கொடுத்தா கெடைக்கு எட்டாடு கேட்குமா. அப்படித்தான் இருக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் பண்றது. அந்த ஸ்டார் நைட் நிகழ்ச்சியில கலந்துக்கிறவங்க எல்லாரையும் கொஞ்சம் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன அழிப்பு நடந்த போது மாநாட மயிலாட நிகழ்ச்சி நடத்தின அதே நமிதா, ரோஹிணி மொல்லேட்டி, கஸ்தூரி, காயத்ரி ரகுராம், காயத்ரி ரகுராம் இப்படி அதுல கலந்துக்கிற முக்காவாசி பேருக்கு மேல தெலுங்கர்களா தான் இருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமைனா K S Ravikumar, Senthil, S A Chandrasekhar, Perarasu போன்றவங்களும் கலந்துக்கிறாங்க.
இந்த லட்சணத்துலதான் எஸ் ஏ சந்திரசேகரோட பிள்ளையான விஜயோட தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை என்ன தெரியுமா? திராவிடமும் Tamil தேசியமும். உண்மையிலே நீங்க Tamil தேசியத்தை உங்களோட கொள்கையை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா மே பதினெட்டு அன்னைக்கு உங்க அப்பாவை இந்த மாதிரி ஒரு கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால? இல்ல ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் நடத்துற மாதிரி மே பதினெட்டு அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இன எழுச்சி மாநாடு போல உங்களால நடத்த முடியுமா? நடத்த மாட்டீங்க. ஏன் அப்படின்னா Tamil தேசியம் அப்படின்னு நீங்க சும்மா வெறும் வார்த்தைக்காக தான் சொல்றீங்களே தவிர உளமாற சொல்லல. ஒப்புக்கு அழுவுறவனுக்கும் உளமாற அழுவுறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன் அப்படின்னா இதே போலத்தான் மாவீரர் நாளுக்கு மாவீரம் போட்டுறதும் மாவீரம் போட்டுறதும் அப்படின்னு ஒரே வரியில ட்வீட் போட்டீங்க. ஆனா மாவீரர் நாள் முடிஞ்ச உடனே அந்த ட்வீட்டையும் டெலிட் பண்ணிட்டீங்க. பார்க்கலாம், உண்மையிலே விஜய் அவர்கள் Tamil தேசியத்தை தன்னோட கொள்கையை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னா கட்டாயமா மே பதினெட்டு அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாநாட்டம் நடத்தணும். அப்படி இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய அறிக்கையாவது விடணும். அப்படி விடல அப்படின்னா Tamil தேசியம் பேசக்கூடிய மக்களின் ஓட்டுக்காகத்தான் அவர் சும்மா Tamil தேசியமும் ஒரு கண் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எனவே கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் எல்லாருமே தங்களோட உண்மையான முகத்திரையை வெளியில காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதை தமிழர்கள் உணர்ந்துகிட்டாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அப்படி உண்மையிலே உணர்ந்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் தமிழ்நாட்டுல திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையே இருந்திருக்க கூடாது. பார்க்கலாம், இனியாவது தமிழர்கள் விழித்துக் கொள்றாங்களா இல்லையா அப்படின்னு. நன்றி, வணக்கம்.